அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஜோதி பாடல் ஜோதியின் தத்துவம். வள்ளல் பெருமான் ஜோதி என்ற தலைப்பிலே மூன்று அருமையான பாடல்களை பாடியிருக்கிறார். இந்த பாடல்களை தம்முடைய அருட்பெரும் ஜோதி அகவல், அருட்பெரும் ஜோதி அட்டகம், திருவடி புகழ்ச்சி ஆகிய மூன்று பாடலுக்கும் முன்னுரையாக வழங்கியிருக்கிறார். அருட்பெரும் ஜோதி அகவல், அருட்பெரும் ஜோதி அட்டகம், திருவடி புகழ்ச்சி ஆகிய மூன்று பாடல்களும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரினுடைய திருமுடியாகவும் திரு உடலாகவும் திரு அடிகளாகவும் பாவித்து பாடப்பட்டு இருக்கின்றன. இவை நாம் ஒவ்வொருவரும் நம் உள்ளே அருட்பெரும் ஜோதியை கண்டு அனுபவித்து வாழ்வதற்கு வகை செய்வதற்காக வள்ளல் பெருமானால் பெரும் கருணையோடு அருளப்பட்டவை. சன்மார்க்க அன்பர்கள் முதலில் திருவடி புகழ்ச்சியும், அடுத்து அருட்பெரும் ஜோதி அகவலையும், பின்னர் அருட்பெரும் ஜோதி அட்டகத்தையும் பாடிவிட்டு இந்த பாடலுக்கு முகவரியாக அமைந்துள்ள ஜோதி பாடல்களை முடிவுரையாக பாடி வருகிறார்கள். நாமும் அருட்பெரும் ஜோதி அட்டக உரை விளக்கத்தில் தொடரில் பின் உரையாக ஜோதி பாடல்களை விளக்க சொல்ல முயலுகிறோம். அதை பற்றி சிந்திப்போம். வள்ளலார் அருளியே இருக்கும் ஜோதி பாடல். ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம். வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞானஜோதி, மாகஜோதி யோகஜோதி வாதஜோதி நாதஜோதி, ஏமஜோதி வியோமஜோதி ஏறுஜோதி வீறுஜோதி. ஏகஜோதி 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 ஏகஜோதி. ஆதி நீதி வேதனே ஆழல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க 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 நாதனே. இந்த மூன்று ஜோதி பாடல்களும் அருட்பெரும் ஜோதி அகவல், அருட்பெரும் ஜோதி அட்டகம், திருவடி புகழ்ச்சி ஆகிய பாடலுக்கு எவ்வாறு முன்னுரையாக பொருந்தி இருக்கின்றன என்பதை சிந்திப்போம். நமக்கெல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அனுபவம் உண்டாகுவதற்காக வேண்டி சூரியன், சந்திரன், அக்னி என்ற ஜோதியின் வெளியில் தோற்றுவிக்கப்பட்டு இருக்கின்றன. வெளியில் இருக்கும் இந்த மூன்று ஜோதி சுடர்களை பற்றியும் நன்றாக தெரிந்து கொண்டு பின் நமக்கு உள்மறையாக இருக்கும் இதே மூன்று ஜோதி சுடர்களை பற்றி உண்மையும் நாமே அறிந்து அனுபவிப்பதற்காக அருட்பெரும் ஜோதி அகவல், அருட்பெரும் ஜோதி அட்டகம், திருவடி புகழ்ச்சி ஆகிய மூன்று பாடல்கள் அருளப்பட்டு இருக்கின்றன. இந்த மூன்று பாடல்களின் கருத்தை விளக்குவதற்காக ஜோதி பாடலாக மூன்று பாடல்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த அருமையான ஜோதி பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கத்தை நாம் சிந்திப்போம். ஒன்று, சூரியன். ஜோதி என்றால் பொதுவாக சூரியனை குறிக்கும். சூரிய ஒளிக்கு 12 கலைகள் உண்டு. சூரிய ஒளியின் 12 கலையும் காட்டுவது போல ஜோதியின் பாடலில் 12 முறை ஜோதி என்ற சொல் வந்திருக்கிறது. இந்த பாடல் 4 அடிகளை உடையது. ஒவ்வொரு அடியிலும் 3 முறை ஜோதி என்ற சொல் வருகிறது. 4 அடிகளில் 12 முறை ஜோதி என்ற சொல் வந்திருக்கிறது. ஜோதி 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 சுயம் என்பது வெளியில் நாம் காணுகிற சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய மூன்று ஜோதிகளை குறிக்கும். இந்த மூன்று ஜோதிகளும் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள மின்காந்த நுண் அலைகளால் ஆனவை. இந்த மூன்று ஜோதிகளை பற்றியும் அருட்பெரும் ஜோதி அகவலில் வள்ளலார் விளக்கமாக கூறியிருக்கிறார். வெளியிலே இருக்கும் இந்த மூன்று ஜோதிகளும் உயிர்கள் அருள் அனுபவம் பெறுவதற்காக துணை செய்கின்றன. அருட்பெரும் ஜோதியை பற்றி விளங்கி கொள்வதற்கு உதவி புரிகின்றன. சுயம் என்ற சொல் உலக அனுபவத்தை குறிக்கிறது. ஜோதி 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 பரம் என்ற இரண்டாவது அடி நம் புற கண்களுக்கு புலனாகாமல் நம் உடலுக்குள்ளே மறைவாக இருக்கும் சூரியன், சந்திரன், அக்கினி ஆகிய மூன்று ஜோதிகளை குறிக்கும். இந்த மூன்று ஜோதிகளும் நம் உடலிலே எங்கே இருக்கின்றன? வலது நாசியில் சென்று வரும் மூச்சின் அளவே சூரிய கலை என்பார்கள். இது சூரிய ஜோதி. இடது நாசியில் சென்று வரும் மூச்சின் அளவை சந்திர கலை என்பார்கள். இது சந்திர ஜோதி. இந்த இரண்டு மூச்சுக்களுக்கும் தலை உள்ளே சந்திக்கும் சுழி முனை அக்னி கலை என்பார்கள். இது அக்னி ஜோதி. உடலுக்குள்ளே இருக்கும் இந்த மூன்று ஜோதிகள் மூலமாகத்தான் பர அனுபவத்தை, அதாவது உயிர் அனுபவத்தை பெற முடியும். பரம் என்ற சொல் உயிர் அனுபவத்தை குறிக்கிறது. ஜோதி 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 அருள் என்ற மூன்றாவது அடி இறைவன் தான் நம்மில் உடலாகவும் உயிராகவும் உயிருக்குள் உயிராகவும் அதாவது ஆன்மாவாக இருக்கிறார். அவரேதான் நம் உள் சூரிய ஜோதியாகவும் சந்திர ஜோதியாகவும் அக்னி ஜோதியாகவும் இருக்கிறார் என்பதை விளக்குகிறது. நம்முள் இருக்கும் இந்த மூன்று ஜோதி சுடர் அனுபவத்தால் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருளை அடைந்து அனுபவிக்க முடியும். நமது ஞானிகள் இந்த உண்மையை தங்கள் ஞான யோக அனுபவத்தின் மூலமாக கண்டிருந்தார்கள். எங்கும் நிறைந்திருக்கும் அருள் ஜோதி, அதன் அருளால் நம்மில் தேக ஜோதி, ஜீவ ஜோதி, ஆன்ம ஜோதியாக விளங்குகிறது என்பதையும் அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். இவற்றின் மூலமாக அவ்வப்போது தம்முள்ளே அருட்பெரும் ஜோதியை உணர்ந்து வந்தார்கள். இந்த மூன்று ஜோதிகளும் அருட்ஜோதி அனுபவம் தருவதற்காக வந்த துணை ஜோதிகள், மும்மலங்கள் என்றும் கூறினார்கள். தேக ஜோதியை கண்ம பலம் என்றார்கள். ஜீவ ஜோதியை மாய மலம் என்றார்கள். ஆன்ம ஜோதியை ஆணவ மலம் என்றார்கள். இவற்றின் மீது உள்ள பந்த பாசங்களை துறந்துவிட வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். இவைகளை துறந்தால்தான் அருள் ஜோதியை அடைய முடியும் என்று அழுத்தமாக நம்பினார்கள். இந்த மூன்று ஜோதிகளின் மீது உள்ள பந்த பாச பந்தங்களை துறந்து அருள் ஜோதியின் நிலை பெற முயன்றார்கள். முடிவில் அருட்பெரும் ஜோதியை அனுபவிக்க வேண்டிய முக்கிய உறுப்புகளான தேக, ஜீவ, ஆன்ம ஜோதிகள் மூன்றையும் துறந்தார்கள். அவர்கள் நம்பிய அருள் ஜோதியோடு ஜோதியாக மறைந்து போனார்கள். தங்கள் மேலான வாழ்வை முடித்து கொண்டு விட்டார்கள். இப்படி தங்கள் புனிதமான வாழ்க்கையை முடித்து கொண்டு எந்த அனுபவத்தையும் பெறாமல் வீணாக மறைந்து மடிந்து போவதை விட இறை அனுபவத்துடன் நிலையாக வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு வள்ளல் பெருமானின் சுத்த சன்மார்க்கம் இப்போது நமக்கு வழிகாட்டுகிறது. இவ்வாறு இறை அனுபவத்தோடு நிலை பெற்று வாழ்வதுதான் ஜோதி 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 சிவம் என்ற நான்காவது அடியிலே கூறுகிறது. இறைவனுடைய அனுபவத்தை பெறுவதற்கு இறைவனின் திருவருள் நமக்கு உடலும் உயிரும் ஆன்மாவும் தோன்றியிருக்கின்றன என்பதை அறிவுறுத்துகிறது. இந்த பாடல் அடியிலே இருக்கும் சிவம் என்பது இறை அனுபவத்தை குறிக்கும். அருட்பெரும் ஜோதி அனுபவத்தை விளக்கும் முத்தேக சித்தி பெற்று நிலைத்து வாழும் பேரின்ப பெருவாழ்வு காட்டும். வள்ளலார் இதனை அருட்பெரும் ஜோதி என்கிறார், சுத்த சிவம் என்கிறார். நம்முடைய சுத்த சன்மார்க்கத்தை சுத்த சிவமார்க்கம் என்றும் சொல்லுகிறார். வள்ளலார் சொல்லும் சிவம் என்ற சொல்லுக்கு சிவபெருமான் என்று சைவ சமய பொருளாக கொள்ளக்கூடாது. இப்படி பொருள் கொண்டால் வள்ளலார் பெற்றிருக்கும் இறை அனுபவம் என்ன என்பதை உணர்ந்து கொள்ளாமல் போய்விடுவோம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்தான் நமது உடலாகவும் உயிராகவும் உயிருக்குள்ளே உயிரான ஆன்மாவாகவும் விரிந்திருக்கிறார். எனவே நாமும் அருட்பெரும் ஜோதியாக இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா காரியங்களும் அதன் திருவருளால் நடைபெற்று வருகின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மில் இருந்து நம்மை இயக்கி வருவதும் அருட்பெரும் ஜோதிதான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனோடு ஒன்றி நிற்கவும் பழக வேண்டும். இவ்வாறு அருட்பெரும் ஜோதியோடு ஒன்றி நின்று அதன் அருள் அனுபவத்தால் நாம் வாழ்வு தழைக்கும்படி வாழ்ந்து வர வேண்டும். நம்மளுடைய உடல் முதலியவற்றிலே விருப்பு வெறுப்பு கொள்ளாமல் அவற்றை தயவு செயல்களில் ஈடுபடுத்தி உழைக்கும்படி செய்ய வேண்டும். இம்மாதிரியான வாழ்க்கையை மேற்கொள்வதற்கு மூலமாகத்தான் இறை இன்பத்தை பெற முடியும். இது வள்ளலார் வாழ்க்கை அனுபவமாகும். வள்ளலார் பேரின்ப பெருவாழ்வில் சச்சிதானந்த சிவமாக சுத்த பிரணவ ஞான தேகமாக விளங்கி கொண்டு இருக்கிறார். இதைத்தான் சுத்த சிவமாதல் என்பதை ஜோதி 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 சிவம் என்பது சுத்த சிவமாம் தலைதான் குறிக்கிறது. இது வள்ளலார் சுத்த பிரணவ ஞான தேகத்தை பெற்று திரு அருள் பிரகாசராக விளங்குவதை காட்டுகிறது. 2 சந்திரன். வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞானஜோதி மாகஜோதி யோகஜோதி வாதஜோதி நாதஜோதி ஏமஜோதி விமோமஜோதி ஏறுஜோதி வீறுஜோதி ஏகஜோதி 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 ஏகஜோதி. நமது உடல் உள் ஒளி, உயிர் ஒளி, வெள் ஒளி ஆகிய மூன்று ஒளிகளால் ஆனது.
உள் ஒளிதான் இறைவனின் ஒளி. இந்த இறைவனின் ஒளியை சந்திர ஒளியாக பாவித்து இந்த பாடல் விளங்குகிறது. உள்ஒளி அனுபவம்தான் இறைவனுடைய அனுபவம். இதைத்தான் வள்ளலார் அருட்பெரும் ஜோதி அனுபவம் என்று சொல்லுகிறார். இந்த உள் ஒளி அனுபவத்தை பெறுவதற்கு நமது பழைய ஞானிகள் 4 ஒழுக்கங்களை சொல்லி இருக்கிறார்கள். இந்த 4 ஒழுக்கங்களும் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பன. இந்த ஒழுக்கங்களை கொண்டு அடையக்கூடிய பேறுகள் 4. அவை சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சம் என்பன. இந்த பேறுகளை அடைவதற்கு வேண்டிய வழிகளையும் 4. அவை தசமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என்பன. நமது ஞானிகள் வகுத்து கொடுத்திருக்கும் சரியை முதலிய 4 ஒழுக்கங்களிலும் ஒவ்வொன்றிலும் 4 வகை உண்டு. அவை சரியில் சரியை, கிரியை, யோகம், ஞானம். கிரியில் சரியை, கிரியை, யோகம், ஞானம். யோகத்தில் சரியை, கிரியை, யோகம், ஞானம். ஞானத்தில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பன. இவ்வாறு வரும் 16 நிலைகளையும் சுட்டிக்காட்டுவதற்காக இந்த பாடலிலே ஜோதி என்ற சொல் 16 முறை வருகிறது என்று சொல்வார்கள். வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம் தோன்றுவதற்கு முன் முழுமையான இறை அனுபவம் பெறாதவர்கள் உலகிலே அடிப்படையாய் கொண்டு வகுத்து கொடுத்தவை இவை. உலகியல் நெறியை மேலோங்கி இருந்த காலத்தில் இப்படிப்பட்ட விளக்கங்கள் ஞானிகள் கொடுத்திருக்கின்றனர். அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிற 4 ஒழுக்கங்களும் அதன் 16 விரிவுகளும் முடிவில் கடவுளோடு கடைந்து மறைந்து போவதுதான். வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம் இப்போது தோன்றியிருக்கிறது. இது கடவுளின் முழுமையான அனுபவத்தை விளக்குகிறது. இது திரு அருளை அடிப்படையாய் கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கும் ஒழுக்கங்களாகும். வள்ளலார் உள்வொளி அனுபவத்தை பெறுவதற்கு வந்திருக்கும் ஒழுக்கங்களை 4. அவை இந்திர ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்பன. இந்த ஒழுக்கங்களை கொண்டு அடையக்கூடிய பேறுகள் 4. அவை ஏம சித்தி, சாகா கல்வி, கடவுள் நிலை அறிந்து அம்மையமாதல், தத்துவ நிக்கிரகம் என்பன. இவைகள் அடையக்கூடிய வழிகள் 4. அவை அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் என்பன. அகம் ஆன்ம நிலை, அகப்புறம் ஜீவநிலை, புறம் கரண நிலை, புறப்புறம் இந்திர நிலை. வள்ளலார் வகுத்து கொடுத்திருக்கக்கூடிய இந்திர ஒழுக்கம் முதலிய 4 ஒழுக்கங்கள் ஒவ்வொன்றிலும் 4 வகைகள் உண்டு. அவை 1 எந்திர ஒழுக்கத்தில் எந்திர ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். கரண ஒழுக்கத்தில் எந்திர ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம்.
3. ஜீவ ஒழுக்கத்தில் எந்திர ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். 4. ஆன்ம ஒழுக்கத்தில் எந்திர ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்பன வள்ளலார் வகுத்திருக்கும் சுத்த சன்மார்க்கத்தில் வரும் மேலே சொன்ன 16 ஒழுக்கங்களில் கடைசியிலே இருக்கும் 4 ஒழுக்கங்கள் மட்டும் 16ஆக விரித்து இந்த பாடலை விளக்குகிறார். சுத்த சன்மார்க்க விளக்கம் தரும் இப்பாடலில் கடவுள் விளக்கம் முழுமையான ஞான ஜோதியாக விளங்குகிறது. 16 கலையோடு கூடிய பூரணச்சந்திரனின் வடிவமாக திகழ்கிறது இந்த பாடல். கடவுள் அனுபவ சித்தி வாழ்வை சிறப்பாக எடுத்து காட்டுகிறது. இந்த பாடலின் கடைசி அடி 16வது நிலையிலே நாணத்தில் நாணம் என்ற ஆன்ம ஒழுக்கத்தில் ஆன்ம ஒழுக்கத்தை குறிக்கிறது. இதுதான் பரிபூரண இறை அனுபவமாகும். அகத்திலிருந்து அநேகமாக விரிவதுதான் சுத்த சன்மார்க்க அனுபவம். இதனால் ஞான யோகம் கிரியாய் சரியை உள்ளே இருந்து வெளியாக விரிகிறது. இந்த முறை அகமிருந்து அருள் ஒளியை அநேகமாக விரிவாக்கி கொண்டு வந்து புறநிலையிலே பதிந்து பரிபூரண நிலையடைய செய்வதாகும். எனவே இப்பாடலுக்கு கடைசி 4வது அடியிலே பொருள் கொள்ள வேண்டும். இதுதான் சுத்த சன்மார்க்க அனுபவத்திற்கு துணை செய்யும், அகத்திலிருந்து அநேக வாழ்வையும் வகை செய்யும். ஏகஜோதி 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 என்பது இந்த பாடலின் 4ஆம் அடி. இதில் உள்ள ஏகஜோதி ஆன்ம ஒழுக்கத்தின் மூலமாக ஒரே அருட்பெரும் ஜோதியே 4 இடங்களில் உணர்வதாகும். அகத்தில் அநேகமாக விரியும் முறையிலும் ஆன்ம ஒழுக்கத்தில் அருட்பெரும் ஜோதி, ஜீவ ஒழுக்கத்தில் அருட்பெரும் ஜோதி, கரண ஒழுக்கத்தில் அருட்பெரும் ஜோதி, இந்திர ஒழுக்கத்தில் அருட்பெரும் ஜோதி என்று அமைந்திருக்கிறது. இறைவனே அருட்பெரும் ஜோதி, இறைவனே ஒருவனே. அந்த இறைவனே 4 இடங்களில் கண்டு அனுபவிக்க வேண்டும் என்பதை ஏக ஜோதி என்பது 4 முறை திரும்ப திரும்ப வந்து தெரிவிக்கிறது. இவ்வாறு அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் என்று அநேகமாக விரிந்து விரிந்து நாணத்தின் நாணமாகிறது. அதாவது இறைவனை உள்ளே கண்டு அனுபவிக்கும் அனுபவத்தை வெளியிலும் விளக்கும்படி செய்து வாழ வேண்டும். அப்போதுதான் ஆன்ம ஒழுக்கத்தில் ஆன்ம ஒழுக்கமாகிய பரிபூரண இறை அனுபவம் நமக்கு 4 நிலையிலே நிலைத்து நிற்கும். பாடலின் 3வது அடியிலே ஏமஜோதி, விமோஜோதி, ஏறு ஜோதி, வீறு ஜோதி என்பது. ஏமஜோதி ஆன்ம ஜோதி, விமோஜோதி ஜீவஜோதி, ஏறு ஜோதி கரண ஜோதி, வீறு ஜோதி இந்திர ஜோதி. நம் உள்ளே இருக்கும் ஒளியாக இருக்கும் இறைவனை சத் விசாரத்தால் கண்டு அதனோடு ஒன்றி அதுவாக இருப்பது ஆன்ம ஒழுக்கத்தில் ஜீவ ஒழுக்கமாகும். இந்த அனுபவத்தை 4 நிலையிலே விரித்து இந்த வரி விளக்கி இருக்கிறது.
பாடலினுடைய இரண்டாவது அடி மாக ஜோதி, யோக ஜோதி, வாத ஜோதி, ஞான ஜோதி என்பது. இது ஆன்ம ஒழுக்க ஜீவ கரண எந்திர ஒழுக்கங்களாக புறம் நோக்கி விரிவதை காட்டுகிறது. மாக ஜோதி ஆத்ம ஜோதி, யோக ஜோதி ஜீவ ஜோதி, வாத ஜோதி கரண ஜோதி, நாத ஜோதி எந்திர ஜோதி. ஆன்மாவோடு பிரிவுறா விளங்குவது ஜீவன், ஜீவனிலிருந்து தோன்றுவது உயிர்காற்று. இந்த உயிர்காற்று இயக்கத்தால் தான் நாத உருவான உடம்பின் தோற்றம் உண்டாகிறது. இது ஆன்ம ஒழுக்கத்தில் கரண ஒழுக்கம். அதாவது உடம்பிலும் உடம்பின் உறுப்புகளிலும் இறைவனை கண்டு உயிர் பணி புரியும் தயவு ஒழுக்கத்தோடு வாழ்வதாகும். இந்த அனுபவத்தை நான்கு நிலையிலே விரித்து இதில் விளக்கி இருக்கிறது. இனி வாமஜோதி, சோமஜோதி, வானஜோதி, ஞானஜோதி என்ற முதல் அடியினுடைய விளக்கத்தை பார்ப்போம். இந்த நான்கு ஜோதிகளும் உயிருக்குள் உயிராக இருக்கும் அருட்பெரும் ஜோதியை குறிக்க வந்தவை. வாமஜோதி அருள் சூரிய ஜோதி, சோமஜோதி சந்திர ஜோதி, வானஜோதி புற வான்வெளியில் நிலைத்திருக்கும் பெரும் ஜோதி, ஞானஜோதி அகவானத்திலே நிலைத்திருக்கும் ஞான அருவஜோதி. இவ்வாறு இறை உண்மையை கண்டு ஒழுக்கத்தால் பொறி புலன்களை அடக்கி ஆள்வது ஆன்ம ஒழுக்கத்தில் இந்திர ஒழுக்கமாகும். இந்த அனுபவத்தை இந்த பாடல் நான்கு நிலையிலே விரித்து விளக்கி இருக்கிறது. இந்த விளக்கம் ஞான அனுபவ ஒழுக்கங்கள் 16ஐயும் சுத்த சன்மார்க்கத்தின் மூலமாக கடந்து மேலே சென்று அனுபவிக்கும் உள்ஒளி அனுபவத்தும் பரிபூரண இறை அனுபவத்தை காட்டுவதாகும். 3 அக்னி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாத ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. கடவுள் அனுபவத்தை நமக்கு விளக்கி காட்டும் பொருள்களில் அக்னி மிக மிக முக்கியமானது. அக்னி அம்சமே ஆரம்பமும் முடிவும் இல்லாதது, எப்போதும் நிலையாக இருந்து கொண்டிருப்பது, எல்லா பொருள்களையும் ஐந்தொழிலுக்கு உட்படும்படி ஆட்டி வைத்து கொண்டிருப்பது, நம்மை பக்குவப்படுத்தி நமக்கு நாணம் ஊட்டுவது, நம்முள்ளே சுத்த உசுணத்தை ஏற்படுத்தி நம்மை தன்மயமாக்குவது, தம் உடலை வேதித்து அதை பொன்னாக்குறது. ஆதி நீதி வேதன் யார்? அவர்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். உயிர்கள் நிலையாக வாழ்வதற்கு தொடர்ந்து அருள் நடனம் புரிந்து கொண்டிருப்பவர். இடைவிடாமல் நடனம் இடும் அவர் திருப்பாதங்களைத்தான் ஆடல் நீடு பாதம் என்கிறார் வள்ளல் பெருமான். அவர் ஏன் இடைவிடாமல் திருநடனம் புரிகிறார்? ஐந்தொழில்களையும் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதை இடைவிடாமல் திருநடனம் புரிகிறார். ஐந்தொழில்களும் ஏன் செய்து கொண்டிருக்கிறார்? உயிருக்கு வாதி ஞானபோதம் தருவதற்காக உண்மை அறிவை அருளுவதுதான் வாத ஞான போதம். உண்மை அறிவு என்றால் என்ன? அழியும் தன்மையுள்ள உடலை அழியா தன்மை உடலாக உயர்த்தி சாகா கல்வியை பயின்று அதன் மூலம் பெறுவதுதான் உண்மை அறிவாகும். சாகா கல்வியை பயில்வதின் மூலமாக ஒருவருக்கு நிலையான அருள் அனுபவ ஞான வாழ்வு ஏற்படும். இந்த ஞான வாழ்வு கிடைத்தவுடன் அழியுடன் தன்மையுள்ள உடல் அழியா தன்மை பெற்று சுத்த உடலாக பொன் உடலாக மாறிவிடும். அழியும் தன்மையுள்ள உடலை அருள் சூட்டால் சுத்த உஷ்ணத்தால் வேதித்து பொன்னுடலாக ஆகும். ஆற்றலை அருள்பவன் இறைவன். இந்த தொழிலை செய்யும் இறைவன்தான் வேதிப்பவன், வேதன் என்று அழைக்கிறார் திரு அருள் பிரகாச வள்ளலார். இறைவனை இடைவிடாமல் ஐந்தொழில்களும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஐந்தொழில் திருநடத்தில் மூலமாக நம்மை பக்குவப்படுத்தி நமக்கு நாணமூட்டுகிறார். நம்மை போலையும் நம்மையும் ஒளிமயமாக்குவதுதான் அவர் திருவருள் இயல்பாகும், அதாவது ஆதி நீதியாகும். இது ஆரம்பமும் முடிவும் இல்லாத அருட்பெரும் ஜோதி அருளால் நடைபெறுவது. அருள் இன்பத்தை வழங்கும் லட்சியத்தை கொண்டது. ஆதி நீதியாக சட்டத்தில் அன்றி வேறு எதனாலும் அருள்ஞான வாழ்வு அடைய முடியாது. அருட்பெரும் ஜோதி திருவடிகளையும் திரு உடலையும் திருமுடியும் அவை பற்றிய உண்மைகளை உணர்வோம். அவருடைய தனி பெரும் கருணையினால் அறிவு தெளிவு பெறுவோம். அருள் இன்ப வடிவம் அடைவோம். பேரின்ப வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்வோம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான ஜோதி தத்துவ பாடலின் கருத்தை நம்ம வாழ்க்கையிலே எடுத்துக்கொள்ளணும். மீண்டும் ஒரு முறை அந்த ஜோதி பாடல்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம், வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி விமோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதினான போதனே வாழ்க வாழ்க நாதனே. திருவடி திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி இந்த அருமையான ஜோதி தத்துவ பாடலை இந்த நிலையிலே என்னை பேச வைத்த இறையாற்றலுக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானுக்கும் என்றென்றும் நன்றியை சொல்லி அவர் பாடக்கூடிய அற்புதமான அந்த சிவனுடைய பாடலை சொல்லி நிறைவு செய்கிறேன். தேனென இனிக்கும் திருவருட்கடலே, தெல்லிய அமுதமே சிவமே, வானென நிற்கும் தெய்வமே, முல்லை வாழ் வாயில் வாழ் மாசிலாமணியே, ஊனென நின்ற உணர்விலேன் எனினும் உன் திருக்கோயில் வந்தடைந்தால் ஏனென கேளாதிருந்தாய் ஐயா, இது நின் திருவருள் இயல்போ என்று வள்ளல் பெருமான் அந்த ஏக இறைவனை நினைத்து பாடுகிறார் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்திலே கலக்கவிட்டு மீண்டும் உங்களிடமிருந்து நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.